எனக்கு 65 வயசாகுது. எங்க அப்பா, அதுக்கு முன்னாடி எங்க தாத்தா எல்லாம் நாங்க இங்க தான் இருந்திருக்கோம். எங்க வாழ்வாதாரமே இங்க தான். இல்ல 265 ஏக்கர் வருது. அந்த 265 ஏக்கர்ல இந்த 7 ஏக்கர் மட்டும் விட்டுட்டு மீதிக்கெல்லாம் ஸ்லம் போர்ட் பட்டா. அதுதான் நடு ஏரி. நாங்க கரை ஓரம். இந்த ரோடு போட்டு கிட்டத்தட்ட 60 வருஷமா இந்த ரோடு மட்டும் இருக்கு. எங்களுக்கு ட்ரைனேஜ் கனெக்ஷன் இருக்கு, அதுவும் ஃப்ரீ இல்ல. நாங்க கஷ்டப்பட்டு உழைச்சி அப்பவே 30-40 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி 6000 ரூபாய் கட்டி நாங்க ட்ரைனேஜ் கனெக்ஷனு, மெட்ரோ வாட்டரு எல்லாம் நம்ம கொடுத்தாங்க. எல்லாருக்கும் போடுற அதே வரி தான் எங்களுக்கும் போடுறாங்க. முந்த நாள் கூட எனக்கு 17,000 ரூபாய் வரி போட்டு வந்திருக்கு. நாங்க கட்டுறோம்னு சொன்னோம். திடீர்னு வந்து சிஎன்டிசில இருந்து வந்து எங்களுக்கு நீங்க இந்த இடத்த எடுக்க நாங்க வந்து உங்களுக்கு பயோமெட்ரிக் முறையில உங்களுக்கு நாங்க போடுறோம்னு சொன்னா நாங்க எப்படி சார் ஒத்துப்போம்? எங்களோட உழைப்பு எல்லாம் இங்க தான் கொடுத்துருக்கோம். இங்க வந்து பெரிய பணக்காரங்க யாரும் கிடையாது, நடுத்தர மக்கள், அதுவும் லேடிஸ் நிறைய வீட்டுக்கு வேலைக்கு போற மக்கள் இங்க நிறைய இருக்காங்க. கொத்தனாருங்க, சித்தாளுங்க, அந்த மாதிரி வேலை இருக்காங்க. நாங்க எங்களை உழைப்பெல்லாம் கஷ்டப்பட்டு இப்படி பாருங்க சார், எங்க கூரை வீடு இருக்கா பாருங்க, எங்க உழைப்பெல்லாம் எப்படி போட்டு பில்டிங்கா ஏத்திருக்கோம் பாருங்க. இன்னைக்கு எங்களை வெளியே போன்னு சொன்னா எப்படி போவோம்? தமிழ்ச்சி தங்கபாண்டியன் எம்பி வந்தாங்க, அம்மா உங்களுக்கு கவலைப்படாதீங்க, அவங்களுக்கெல்லாம் பட்டா கொடுத்த மாதிரி உங்களுக்கும் பட்டா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. மினிஸ்டர் அவரும் நம்ம காங்கிரஸ் வந்தார் பாருங்க, எம்எல்ஏ நின்னப்போ அவரும் சொன்னாரு, உங்களுக்கு நீங்க கவலைப்படாதீங்கம்மா, உங்களுக்கு நாங்க பட்டா வாங்கி தரோம், நீங்க எங்களோட ஒருத்தர், நீங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நன்றி, அது வாட்டி உங்களை எடுக்கவே மாட்டோம்னு அவ்வளவு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு ஒருத்தரும் வரல. எங்க இப்ப வந்தவர் கூட எதிர் சைடு கவுன்சிலர் வந்தார் தவிர எங்க சைடு கவுன்சிலரோ, எங்க சைடு வட்ட செயலாளரோ, பகுதி செயலாளரோ, ஜெயிச்ச எம்எல்ஏவோ யாரும் எங்களுக்காக வந்து நிக்கல. இப்ப நீங்க மீடியா வந்திருக்கீங்க, மத்த கட்சிக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க. நாங்க என்ன சண்டை போடுறோமா? ரோடு மறியல் படுறோமா? எதா பண்ணுவோம்? நாங்க அமைதியா எங்க முறையா கேக்குறோம். இதுல நாங்க என்ன தப்பு பண்றோம்னு சொல்லுங்க சார். எதுக்காக எடுக்கணும்? இந்த ஏரி போட்டிங் அங்க இருக்கா, அந்த மக்கள் மட்டும் என்ன பாவம் பண்ணாங்க? ஓரத்துல ஒரு ட்ரைனேஜ் கனெக்ஷன் கொடுத்தா அவங்க பாட்டு கம்முன்னு போறாங்க. இப்போ போட் இல்லைன்னு யார் சார் அழுதாங்க? வாழ்வாதாரத்துக்கு தண்ணி முக்கியம், அந்த தண்ணி இருக்கு. இங்க போட் ஹவுஸ்ல பார்க்கிங் பண்ற கார் பார்க்கிங்காக எங்களை எடுக்க சொன்னா நியாயமா? நாங்க போவோமா? பார்க்கிங் முக்கியமா, எங்களோட வாழ்வாதாரம் முக்கியமா? நான் பூத்ல உட்காருவேன் சார். நானு இங்க பாத்தீங்கன்னா விஐபி இருக்க ஏரியால 850 ஓட்டு இருக்கும், 200-300 ஓட்டு கூட ஆகாது. எங்க சைடு 5000 ஓட்டுக்கு மேல இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு 50 to 25 ஓட்டு தான் வராது. மீதி அத்தனை ஓட்டை நாங்க எங்க ஜனநாயக கடமையை கரெக்டா ஆத்திருக்கோம். ஜனநாயக கடமையை நியாயமா ஆத்தின மக்களுக்கு இதுதான் நியாயமா? இதுதான் நியாயமா சார் சொல்லுங்க? இது நியாயமா?
நேத்து போனதுக்கு என்ன நியாயம் கிடைச்சது? நேத்து போனதுக்கு சொல்லு.
நேத்து போய் அவங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் போய் பார்க்க போறாங்க, நீர்வளத்துறை வந்தா நாங்க என்னமா பண்ணுவோம்னு கேக்குறாங்க.
நல்லா இருந்தவங்களும் உள்ள வரல, வெளியில வரல.
இதுக்காக தான் நாங்க வந்து ஓட்டு போட்டோமா சொல்லுங்க? இவங்களுக்கெல்லாம் அவ்வளவு பாதுகாப்பு கொடுங்க, வசதியானவங்களுக்கெல்லாம். பீனிக்ஸ் மால் நடு ஏரியில பாதி இருக்கு, எடுத்துடுவீங்களா? அப்பார்ட்மெண்ட்ஸ் நிறைய கட்டியிருக்காங்களா, அவங்க நடு ஏரியில எடுத்துருவாங்களா? நாங்க ஓர கரை ஓரம் இருக்கோம் சார், நாங்க யாருக்கும் தொந்தரவு இல்ல. எவ்வளவு மழை வெள்ளம் வந்தாலும் இந்த ஜெகநாதபுரத்துல தண்ணியே வராது. நாங்க எந்த ஸ்கூல்ல போய் தங்கல, எங்களுக்கு உணவு கொடுங்க, சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லல. அந்த கோடீஸ்வர மக்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் காசு சேர்த்து 10,000 20,000 போட்டு பெரிய பெரிய ட்ரம்முங்களை இதோ முருகன் கல்யாண மண்டபத்தில் வச்சு பெரிய பெரிய ட்ரம்ல சாப்பாடுங்க செஞ்சு வேன் எடுத்துக்கின்னு தண்ணி பாட்டில் வாங்கிக்கின்னு அவங்களுக்கெல்லாம் போய் சொன்னோம், அம்மா எங்களுக்கு நன்றின்னு அவங்களாம் கையெடுத்து கும்பிட்டாங்க. அந்த மாதிரி நாங்க பாட்டு எங்க வாழ்வாதார ஒரு ஓரமா நாங்க எங்க ஜனநாயக கடமையை கரெக்டா ஆத்திட்டு நாங்க பாட்டுக்கு இருக்கோம். பட்டா மட்டும் இல்லையே தவிர வேற எதுவும் இல்லை. அதே லட்சுமிபுரத்து மக்களுக்கு ட்ரைனேஜ் கனெக்ஷன் கிடையாது. ஏரி உள்ள தண்ணி விடுறாங்க, அவங்களுக்கு பட்டா கொடுக்குறாங்க. எங்களுக்கு ட்ரைனேஜ் கொடுத்து நாங்க பாதுகாப்பா இருக்க எங்களுக்கு எதுவும் பண்ணல இந்த கவர்மெண்ட். இந்த கவர்மெண்ட் இப்ப எங்களுக்கு என்ன பண்ண போகுது?
நீர்வளத்துறை அதிகாரி என்ன சொன்னாங்க உங்ககிட்ட வந்து? நீர்வளத்துறை அதிகாரி என்ன சொல்றாங்க உங்ககிட்ட?
நீர்வளத்துறை அமைச்சரே பார்த்தோம். அவர் என்ன சொல்ற, அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்கம்மா, நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு ஒரு துரைமுருகன் ஐயா அப்படி சொல்லலாமா? வயசு முதிர்ந்தவர், அனுபவசாலி, அவர் பேசலாமா? உங்க வேலைய அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்கம்மா, உங்க வேலையை நீங்க பாருங்கன்னு சொன்னா அப்ப நாங்க எங்க சார் போவோம் சொல்லுங்க? எங்க சார் போவோம் சொல்லுங்க? எங்களுக்கு என்ன வழி இருக்கு? நாங்க சண்டை போடல, பிரச்சனை பண்ணல, எங்க வாழ்வாதார உரிமையை தான் சார் நாங்க கேக்குறோம். பேரன் பேத்திங்க இருக்காங்க, படிக்கிறாங்க, அந்த குழந்தைங்களாம் எங்க எங்க எடுத்து தள்ளுவோம் சொல்லுங்க? எங்க போய் தள்ளுவோம்? மறுபடியும் வாழ்வாதாரத்துல பிளாட்ஃபார்ம்ல உட்கார முடியுமா எங்களால சொல்லுங்க சார்? நாங்கெல்லாம் முன்னேறுவானாமா? எங்க ஜெனரேஷன்லாம் மேல வருவானாமா? எவ்வளவு நாளைக்கு நாங்க போராடுவோம்? ஏற்கனவே திமுக கவர்மெண்ட் வந்தப்போ இப்படிதான் எங்களை அமக்கலம் பண்ணாங்க. போராடி நிறுத்தணும். இப்பவும் இதே மாதிரி பண்ணா நாங்க எங்க போய் சார் சொல்றோம்? நியாயமான முறையில தான் நாங்க நேரம் அடாவடி பண்ணல, சண்டை போடல, பிரச்சனை பண்ணல, அதிகாரிங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம இல்ல, இவங்களுக்கு பண்ணல. எங்க இடத்துக்குள்ள நீங்க வராதீங்க. இதுதான் எங்க கோரிக்கை. எங்க மீடியா தயவு செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்க கூட நில்லுங்க. நன்றி.